என் தேவன் பரிசுத்தர், பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். கர்த்தர் என்னை பரிசுத்தமாக்குகிறவர். அவர் என்னுடைய யெகோவா மெக்காத்தீஸ். என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராயிருக்கிறது போல நானும் பரிசுத்தமாய் இருப்பேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பிதாவாகிய தேவன் பரிசுத்தர், குமாரனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்த ஆவியாகிய தேவன் பரிசுத்தர். பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர்: பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். கர்த்தர் என் சரீரத்தை பரிசுத்தமாக்குகிறவர், ஆத்துமாவை பரிசுத்தமாக்குகிறவர், என் ஆவியை பரிசுத்தமாக்குகிறவர். சமாதானத்தின் தேவன் தாமே என்னை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். என் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படும். கர்த்தர் என்னை வழுவாதபடி காத்துக்கொள்வார். கர்த்தர் தமது மகிமையுள்ள சந்நிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே என்னை மாசற்றவனாய் நிறுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? அவரே பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவர். நான் பரிசுத்தமுள்ளவனாயிருக்க வேண்டும் என்பதே என்னை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. கர்த்தர் என்னை அசுத்தத்திற்கல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்புவேன். கர்த்தர் என்னை தேவ சாயலில் தேவ ரூபத்தின்படியே பரிசுத்தம் உள்ளவனாய் சிருஷ்டித்திருக்கிறார். நான் கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். புச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் என் தேவனாகிய கர்த்தர் என்னை தமக்கு சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். நான் பரிசுத்த ஜாதி. நான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. நான் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறேன். நான் பரிசுத்த ஸ்தலம், உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலமாக என்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். நான் பரிசுத்த நகரம், புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தைப் போல கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். மனுஷர் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்.
நான் பரிசுத்த ஆலயம். தேவனுடைய பரிசுத்தமானது நித்திய நாளாக அவருடைய ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது. நான் பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுவேன். நான் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்த பர்வதமாயிருக்கிறேன். கர்த்தர் என்னை நடத்தி தம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் தமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போய் விட்டார். என் மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க என்னை சுத்திகரித்துக் கொள்ளுவேன். பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்துவேன். நான் தேவனுக்கு பயந்திருப்பேன். பாவத்தையும் இச்சைகளையும் சிற்றின்பங்களையும் விட்டு விலகுவேன். நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ள மாட்டாது. நான் என்னை பாவத்திற்கு மரித்தவனாகவும் என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைக்கிறவனாகவும் எண்ணுகிறேன். ஆகையால் சாவுக்கேதுவான என் சரீரத்தில் பாவம் ஆளுகை செய்வதில்லை. என் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன். பாவத்திலிருந்து நான் முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையாயிருக்கிறேன். இப்போது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி என் அவயவங்களை நீதிக்கு அடிமையாய் ஒப்பு கொடுக்கிறேன். ஆகையால் பரிசுத்தமாகுதல் எனக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். பரலோகத்திலிருக்கிற என் பிதா பூரண சற்குணராயிருக்கிறது போல நானும் பரிசுத்தத்தில் பூரணப்படுவேன். எந்தவித போஜனத்தினாலும் உலகத்தார் பானம் பண்ணும் எந்தவித மதுபானத்தினாலும் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். தானியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டது போல நானும் தேவ கிருபையோடு என்னுடைய பரிசுத்தத்தை பாதுகாப்பேன். யோசேப்பு பாவத்திற்கு விலகி ஓடினது போல நானும் பாவ இச்சைகளுக்கு விலகி ஓடி என் தூய்மையை காத்துக்கொள்ளுவேன். நான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறேன். தேவனுடைய ஆவியானவர் என்னில் வாசமாயிருக்கிறார். கர்த்தரோடு இசைந்திருக்கிற நான் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறேன். என் சரீரமானது தேவனாலே பெற்றும் என்னில் தங்கியிருக்கிற பரிசுத்த தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. என் சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறேன். நான் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தத்தை அறிய என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் சரீரமானது தேவனுடைய மகிமைக்காக எத்தனமாக்கப்பட்ட கிருபா பாத்திரமாயிருக்கிறது.
என் சரீரத்திலே தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்த சித்தமானார். இதோ, என்னுடைய சரீரத்திலே தேவாதி தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. என்னிடத்திலே கர்த்தர் வாசமாயிருப்பார். நான் அவருடைய ஜனமாயிருப்பேன். தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் என்மேல் தங்கியிருக்கிறார். என்னாலே மகிமைப்படுவார். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேலிருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை தேவனால் உண்டாயிருக்கிறது. இந்த பொக்கிஷத்தை என் சரீரமாகிய மண் பாண்டத்திலே பெற்றிருக்கிறேன். என்னை அழைத்த என் தேவன் பரிசுத்தராயிருப்பது போல நானும் என் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருப்பேன். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற கர்த்தருடைய வார்த்தையின்படியே நான் அனுதினமும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைவேன்.